கண்ணு வந்து வெளியில வந்துட்டே இருக்கும். ரெண்டு கண்ணும் வந்து வெளியில வந்துட்டே இருக்கும். இதனால சார் இந்த மாதிரி கண்ணு வெளியில வந்துட்டே இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இது வந்து ஒரு கண் டாக்டர் சில பேர் பார்ப்பாங்க. ஆக்சுவலாக வந்து இது ஒரு இஎன்டி ப்ராப்ளம் ஆ இருக்கலாம். தெரிஞ்சுக்கணுமா? ஜேஆர் டீமை ஃபாலோ பண்ணுங்க. நான் உங்க drjanakiram பேசுறேன். இப்போ ரெண்டு கண்ணு வந்து வெளியில வந்துட்டே இருக்கு டாக்டர், பார்த்தா வந்து ஆந்த கண்ணு மாதிரி இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க சில பேர். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து thyroid பிரச்சனை. ஸோ thyroid பிரச்சனைனால கண் வந்து வெளியில வரலாம். ஸோ இதுக்கு பேர் வந்து thyrotoxicosisனு பேர். ஸோ இதுக்கு என்னெல்லாம் வேற என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் இந்த இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு அப்படின்னா, பேதி ஆகும். அதே மாதிரி ரொம்ப ஹாட்டான பிரதேசத்துக்கு போக முடியாது. ஸோ ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது சார் அப்படிம்பாங்க. டைரி ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம் அப்படின்னா கண்ணை வந்து டெஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி thyroid ப்ரொஃபைல் பண்ணுவோம். தைராய்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு சப்போஸ் thyroid ஜாஸ்தியாக இருக்குது, hormone T three T four டிஎஸ்ஹெச்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை பண்ணி பார்ப்போம். அதை பண்ணிட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா சில பேருக்கு வந்து நார்மல்சி வந்துடும். அந்த thyroid வந்து நார்மல் ஆகிடும், ஆனால் கண் வந்து உள்ளே போகாது. thyroid டேப்லெட் சாப்பிட்டு, அதாவது ஆன்டி thyroid டேப்லெட் சாப்பிட்டு அந்த தைராய்டை குறைச்சிருவாங்க, பட் கண் உள்ளே போகாது. அந்த மாதிரி இருக்க நபர்கள் வந்து காஸ்மெட்டிக் ப்ராப்ளம்னால வருவாங்க. சார் எனக்கு பார்க்க அசிங்கமாக இருக்குது, கொஞ்சம் கண் வெளியில் இருக்குது அப்படின்னா இதை வந்து அறுவை சிகிச்சை மூலமாக, அதாவது எண்டோஸ்கோபி மூலமாகவே நாங்கள் சரி பண்ணிடுவோம். இதுக்கு பேர் வந்து எண்டோஸ்கோபிக் ஆர்பிட்டல் டீகம்ப்ரெஷன் பேர். இது நான் நிறையா பண்ணியிருக்கேன். பண்ணும்போது அழகாக கண்ணை வந்து உள்ளே கொண்டு போயிடலாம், ரெண்டு கண்ணையும் அழகாக உள்ளே கொண்டு போயிடலாம். இந்த மாதிரி யாராவது பேஷண்ட் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள்ட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். குட்டியாக ஒரு லைக் பட்டன் தட்டுங்க.